கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சட்டம் ஒழுங்கு சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சிரிக்குது. திமுக நடிக்குது, திமுக நடிக்குது, திமுக அரசு நடிக்குது. முதல்வரே, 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 முதல்வரே. கூட்டணி மீது பாசமா, கூட்டணி மீது பாசமா, போடுறதெல்லாம் வேஷமா, போடுறதெல்லாம் வேஷமா. திமுக அரசே, திமுக அரசே. தீபம் ஏத்தாமல் அழுவாதே, தீபம் ஏத்தாமல் அழுவாதே. நல்ல ஆட்சியில் புழுகாதே, நல்ல ஆட்சியில் புழுகாதே. நாடகம் தான் போடுற, தெரியாம ஆடுற, நாடகம் தான் போடுற, தெரியாம ஆடுற. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம். திமுக பதறுது, திமுக பதறுது, காங்கிரஸ் கட்சி உளறுது, காங்கிரஸ் கட்சி உளறுது, காங்கிரஸ் கட்சி உளறுது. hindutvam வளருது, hindutvam வளருது. முதல்வரே, முதல்வரே, கூட்டணி மீது பாசமா, போடுறதெல்லாம் வேஷமா, போடுறதெல்லாம் வேஷமா. எங்களுக்கு டாடி, எங்களுக்கு டாடி, எப்பவுமே மோடி, எப்பவுமே மோடி. தீபம் ஏத்த கசக்குதா, தீபம் ஏத்த கசக்குதா, இந்துக்கள் ஓட்டு இனிக்குதா, தீபம் ஏத்த கசக்குதா. மோதாதே, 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 மோதாதே. இந்துக்களிடம் மோதாதே, இந்துக்களிடம் மோதாதே. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதித்துறைக்கான ஆர்ப்பாட்டம். மீறலாமா, மீறலாமா, சட்டத்தை மீறலாமா, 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 மீறலாமா.
வசைபாடலாமா, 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 வசைபாடலாமா,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
நீதி அரசை கண்டித்த, நீதி திமுகவை கண்டிக்கின்றோம், நீதி அரசை கண்டித்த, காங்கிரஸ் கட்சியை
நீதி அரசை கண்டித்த, நீதி அரசை கண்டித்த திமுகவை கண்டிக்கின்றோம். நீதி அரசை கண்டித்த காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம்.
நீதி கம்யூனிஸ்ட் கட்சியை கண்டிக்கின்றோம்.
நீதி அரசை கண்டித்த கம்யூனிஸ்ட் கட்சியை கண்டிக்கின்றோம்.
நீதி அரசை கண்டித்த, விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
நீதி அரசை கண்டித்த விடுதலை சிறுத்தைகளை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
அமல்படுத்து, அமல்படுத்து, நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்து.
பாரத் மாதா கி மாதா கி.
ஜெய். ஜெய்.
பாரத் மாதா கி.
ஜெய்.
வேல் முருகனுக்கு.